தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு டூ வீலரோ காரோ ஒருத்தர் வாங்குறாங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, பதிவெண் 9 வர மாதிரி இருக்கணுங்க, அந்த மாதிரி வாங்கணுங்களா அப்படின்னா வாங்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. அது 54 54 வாங்கலாங்க, இல்லை ஆல் 9 அப்படின்னு வாங்கலாங்க. இது எதுக்குன்னா 9ஆம் எண்ணுக்குரியவர் செவ்வாய் பகவானுங்க. செவ்வாய் பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா வண்டி வாகனங்களுக்கு அதிபதிங்க செவ்வாய் பகவானுங்க. ஸோ அதனால் அந்த எண்ணில் நம்ம பேர் கொண்டு வாங்கும் போது அந்த வண்டி விபத்துக்கள் ஏற்படாமல், சின்ன சின்ன ஒடுக்கல், டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி இல்லாமல், ஸோ அந்த வாகனம் சிறப்பாக ஓடுற ஒரு அமைப்புகளை கொடுக்குமானா கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளே கூட வந்து 9ன்னு அந்த வண்டியில் போட்டுக்கலாங்க. இந்த ரேஸ் வண்டிலாம் போட்டு இந்த ரவுண்டு போட்டு 9ன்னு போடுவாங்கல்ல, அப்படின்னா 54 அந்த மாதிரி போடுவாங்கல்ல, இல்லை 45 அந்த மாதிரி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டு நீங்களே கூட ரவுண்ட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி அந்த இது அந்த செவ்வாய்க்குரிய ஒரு எண்கள் அந்த வண்டியில் இருந்தாலும் அது கொஞ்சம் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தாட்டி விடுங்களாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.